வணக்கம் எவ்ளே சுட்ச டிவி நேருக்கு லக்ஷ்மண அன்பு வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போறது வார ராசி பலன் பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போறோம் எப்போதுமே சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பாருங்க ராசிக்கு பார்க்கிற விட லக்னத்துக்கு ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினா நீ ரிச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான படங்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது பழங்கள் அதுக்கப்புறம் தசாபுக்தி பழங்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ ஸோ அதை வந்து உங்களோட வரும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட எண்டில் டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் மகர ராசி ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதி சனி ரெண்டு இருக்கும்போது நல்ல சிறப்பான பழங்கள் அதுவும் சனி வந்து குருவுடைய சாரத்தில்வும் பரிவத்தில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான இவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கு குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும் ஸோ முயற்சியில் வெற்றி கிடைக்கிறதற்கான அமைப்பு ரொம்ப நல்லாவே இருக்குது அது சுகர் உச்ச தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குது குழந்தைகள் விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா சுப நிகழ்ச்சியில் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான நிறைய இருக்குது நிறைய பயணங்கள் மேற்கொள்வதற்கான அமைப்பும் ரொம்ப இருக்குங்க ஸோ அது ஒரு ரொம்ப சிறப்பான விஷயங்கள் மற்றபடி மூன்றாம் அதிபதி ஸோ மூன்றாம் அதிபதி வந்து ஐந்து மூன்று ஐந்து ஒரு பரிவர்த்தனை இருக்குது ஸோ அது என்ன மாதிரி விஷயங்கள் பிரயாணங்கள் ஸோ பிரயாணங்கள் மூலயமா நல்ல லாபங்கள் வர்றது ஸோ நல்ல ஆன்மீக சம்மந்தமான விஷயங்கள் வந்து நல்ல சிறப்பான பலன்களை கிடைக்கிறதுக்கான அமைப்போம் ரொம்ப நல்லாயிருக்கு குழந்தைகளுடைய வெற்றி ரொம்ப சிறப்பாக இருங்க ஸோ நல்ல விஷயங்கள் தான் ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது நான்கு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் யாரில் இருக்கும் வேலை விஷயங்கள் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றமான விஷயங்கள் கொஞ்சம் சின்ன பிடிவாதங்கள் நம்ம நினச்சது நடக்கலை கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான அமைப்போம் நிறையா இருக்குது ஸோ அது பார்த்தோம்னா மற்றபடி வந்து உங்கள் ஐந்தாம் அதிபதி ஐந்து மற்றும் பத்தாம் அதிபதியான சுக்கரன் அது மூணு உச்சமானாலும் அது வந்து ஐந்தாம் இடத்துடைய ஒரு பரிவர்த்தனை இருக்கும்போது அது வந்து கொஞ்சம் ஆன்மீக சம்மந்தமான விஷயங்கள் குழந்தைகள் விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா எதுவும் அகல கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஸோ நிறைய முயற்சிகள் பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாவே இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதியான புதன் ஸோ அறமதி புதன் வந்து ரெண்டில் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் ஆன்மீக சிந்தனை நிறைய பிரயாணங்கள் அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள் ஏதாச்சும் பணம் வர மாதிரின விஷயங்களும் நல்லாயிருக்கும் ஸோ மற்றபடி நிறைய பிரயாணங்களும் வெளிநாட்டில் இருக்கணும் வந்து பெரும்பாலும் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ இது வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான் பட் இதில் வந்து என்ன ஒரு சின்ன விஷயம்னா சூரியன் சூரியனும் வந்து அங்கேயே இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் அது சின்ன ஒரு எமோஷனோ வாக்குவாதமும் வரும் அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் அதனால கொஞ்சம் எமோஷனாக கத்திரும் அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும் எல்லாமே சிறப்பு தான் அதுக்கப்புறம் ஏழாம் என்ன சந்திரனு சிறப்பான பாருங்கள் நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய லாபங்களையும் நல்ல ஏற்றங்களையும் கண்டிப்பாக கொடுத்துருங்க ஸோ சிறப்பான விஷயம் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது எட்டாம் அதிபதியான சூரியன் இரண்டிலிருந்து பார்த்து பேசணும் ஸோ கொஞ்சம் இடவடமாக பேசணும் கொஞ்சம் ரிமோட் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது குடும்பத்தில் அதனால் சின்ன சின்ன சலசலப்புகளோ ஸ்ட்ரெஸ்ஸோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால கவனமாக இருக்கணும் ஓகேங்களா ஸோ அவங்க பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான புதன் ஸோ ஒன்பதாம் புதன் வந்து எம் இருக்கும்போது பிரயாணங்கள் ஆன்மீக சுற்றுலா இந்த மாதிரி விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் வெளிநாடு வெளிநாடு சார்ந்தவர்களும் திரும்ப பணம் வருவதற்கான தான் ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கப்புறம் வந்து பத்தாம் மதிப்பீன சுக்கரன் வந்து ரொம்ப சிறப்பான வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் கொடுத்தாலும் தொழிலியான விஷயம் அகல கால வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது குழந்தைகள் விஷயத்துக்காக வந்து ஒரு பெரிய ஒரு லெவலில் வந்து கா ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப இருக்குது அது மட்டும் இல்லாமல் கலைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய வளர்ச்சி நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே நல்லாயிருக்கு சில பேர் வந்து குழந்தைகள் வந்து வெளியூர் வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக இருக்குங்க ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான் அதுக்கப்புறம் பதினொன்றாம் மதிப்பான செவ்வாய் வந்து ஆயுள் இருக்கும் நல்ல லாபங்கள் வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் நமக்கு கேட்ட இடத்துல கடன் பணம் கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப நல்ல ரொட்டேஷன்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருங்க இதுவரை பார்த்தது வந்து பொது பழங்கள் இப்போ பார்க்கும்போது தசாபதி பழங்கள் ஸோ மகர லக்னமாக இருந்து சூரிய தேசாபதினாலும் சூரியன் வந்து எட்டாம் பதிபதி ரெண்டில் இருக்கும்போது பார்த்து பேசும் கொஞ்சம் எடாவடமாக பேசுறது எமோட்டாகிறதுக்கான வாய்ப்புகள் வரும் ரொம்ப கவனமாக இருக்கணும் மகர லக்னமாக சந்திர தேசாபதி அந்த நிலங்களும் நல்ல ஒரு பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை நல்லா ஏற்படுத்தும் மற்றபடி வந்து தொழில் விஷயம் நல்லா வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் வரும் சனி நாயரில் மட்டும் பெரிய லாபங்கள் தான் சின்னதாக ஒரு சலனங்கள் ஒரு சலசலப்புகள் இருக்கும் ஸோ அந்த டைம் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் கொஞ்சம் வந்து சண்டை சச்சர் ஒரு கணவன் மனைவிக்கு நடுவில் அந்த டைமில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் மகர் லக்னமாக வந்து செவ்வாய் தேசம் வந்து செவ்வாய் வந்து வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் கொடுக்கிறதுக்கான கடன் கேட்டெட்டில் கொடுக்க கிடைக்கிறது நல்ல ரொட்டேஷன் கிடைக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது மகர் லக்னமாக வந்து ராகு தேசாவது ராகு ராகு வந்து உங்களுக்கு வந்து மூன்றையும் இருக்கார் அது சொல்லி விட்டே சார் சின்ன சின்ன கலகங்கள் மறைமுகமான கழகங்கள்லாம் ஏற்படுத்துறதுக்கான ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் பார்த்து நடந்துக்கணுங்க ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கேஃப்ட் மற்றபடி லாபங்கள் லாபங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருங்க மகர் லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு தேசா குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்று பன்னிரெண்டாம் அதிபதியாக அவர் அஞ்சில் இருந்து அது தன்னுடைய சுயசாரத்துகளும் உங்களுக்கு முயற்சியில் இருக்குது பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு இதற்காக நிறைய பிரயாணங்கள் உங்களோட பிரயாணங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக நடப்பதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு மகர லக்னமாக இருந்தது சனி தேசாபுத்தம் சனி வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ஆட்சிகளோட ரொம்ப ரொம்ப சிறப்பான படங்கள் நல்ல ஏற்ற நல்ல லாபங்கள் முயற்சியில் ஒரு பெரிய வெற்றிகளும் பெரிய ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு மகர லக்னமாக இருந்து புதன் தேசாவது புதன் வந்து ஆறாம் அதிபதியாக இரண்டில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றம் நல்ல லாபங்கள் வருது கணக்கலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது இதில் வந்து ஒரே ஒரு விஷயம் என்னென்னா சனி புதன் சூரியன் மூணுமே ஒன்றாக இருக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பேசணும் ஏதாவது ஏடாவிடமும் பேசி மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குது ரொம்ப அவசியம் மகர லக்னமாக இருந்து கேது தேசா கேது வந்து ஒன்பதில் இருக்கும்போது ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள் ஒரு சுற்றுலா போகிறது தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது ரொம்ப ரொம்ப அவசியம் வெளிநாட்டில் இருக்கும் லீகல் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மகர் லக்னமாக இருந்து சுக்ர தசாபுதேந்தோம் சுக்ரன் வந்து சிறப்பான பழங்கு தொழில் ரீதியான விஷயம் நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் வந்து குழந்தைகளோட வளர்ச்சி கலைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஏற்றங்கள் கொடுப்பதற்கான சிறப்பாக இருக்குங்க நல்ல விஷயங்கள்லாம் வந்து இது வந்து ஒரு பரிவர்த்தனை ஒரு சிறப்பான ஒரு ஏற்றத்தையும் நல்ல ஒரு லாபத்தையும் கண்டிப்பாக கும்பராசி ஸோ கும்பராசிக்கு வந்து உங்களது ராசியாதீர் சனி ராசிலேயே இருந்தாலும் அது குருடைய குரு சிறப்பான பலங்கள் நல்ல நல்ல லாபங்கள் பெரிய ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கு பூமி சம்பந்தமான விஷயங்கள் வண்டி வாகனங்கள் சம்பந்தமான விஷயம் சிறப்பான ஒரு ஏற்றங்களை கொடுக்கிறதுக்கான ரொம்ப நல்லா இருக்கு அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி வந்து சிறப்பான விஷயத்தில் இருக்கும் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு நீங்கள் கேட்ட இடத்துல வந்து பணம் கேட்கிறது நல்ல ஒரு ரொட்டேஷன் நல்ல ஒரு ஃபார்ம் இருக்கா ரொம்ப சிறப்பாக குடும்பத்திற்கு தேவையான விஷயங்கள் சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்கு ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம் தாங்க ஸோ வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்கு அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்றாம் அதிபதி ஸோ மூன்றாம் அதிபதி ஐந்தில் இருக்கும்போது நிறைய குழந்தைகள் விஷயங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும் ஸோ கொஞ்சம் வந்து ஆன்மீக சுற்றுலாவோ பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் இருக்கு ஸோ அதனால ரொம்ப சிறப்பு தான் ஒரு ஆறாம் அதிபதியான சந்திரன் ஸோ ஆறாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டில் போகிற ஸோ வாரத்தின் முற்பகுதி மட்டும் கொஞ்சம் கேர்ஃபு இருக்கணும் ஸோ அதை வந்து திங்கள் செவ்வாயில வந்து சின்ன மன உளைச்சலுக்கும் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க அதுக்கப்புறம் சனி ஞாயிறில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அப்பா சார்ந்த உறவுகளோ வெளிநாட்டிலோ சின்ன மனக்கலக்கங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் மற்றபடி எல்லாமே சிறப்பு தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதியான சூரியன் ஏழாம் அதிபதி சூரியன் வந்து உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது திருமணம் சார்ந்த உறவுகள் திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் ஆவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ அதாவது ரொம்ப சிறப்பு தான் அதுக்கப்புறம் இப்போ வர கேட்டு இப்போ பேசினீங்கன்னா உடனே ஓகே ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது எட்டாம் அதிபதி புதன் ஸோ எட்டாம் அதிபர் புதன் வந்து ராசியிலே இருக்கும்போது அது ஐந்தாம் மதி குழந்தைகள் விஷயங்கள வந்து சின்னதாக மன வருத்தம் போகும் ஐயோ என்ன அந்த பிள்ளை அப்படி பண்ணிடுச்சுங்கிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் பூரிய சம்மந்தமான விஷயங்களும் சின்ன மனக்கலக்கங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும் ஸோ எல்லாம் அந்த ஆள் இந்த கேம்ல வச்சுமே சரி என்னப்பட்டது ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும் ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது நான்கு மற்றும் ஒன்பதாம் மதிப்பெண்ண சுக்கரன் சுக்கரன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தொ சொத்துக்கள் ஏதாவது சொத்துக்களோ நல்ல ஒரு அப்பா அம்மா சார்ந்த விஷயங்கள் உறவுகளால் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயம் பத்தாம் அதிபதியான செவ்வாய் பத்தாம் தேதி செவ்வாய் வந்து ஐந்து போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க தொழிலில் வந்து கொஞ்சம் அகல கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏதாவது எமோட்டாக மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு வெளிநாட்டில் இருக்கணும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்குன்னு வச்சுருமே கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் வரும்போது உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு நாலு இருக்கும்போது நல்லா அது பரிவர்த்தனை வந்து நாலு போது சொத்துக்க சொத்துக்க சார்ந்த விஷயங்கள் தாயார்னால் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ இதுவரை பார்த்து வந்து புது பழங்கள் இப்போ பார்க்க போகிறோம் தசாபதி கும்ப லக்னமாக இருந்து சூரிய தசாபத்தியானது சூரியன் ஏழாம் அதிபதியாக இருந்து அவர் ராசியிலே இருக்கும்போது திருமணம் ஆவதற்கு திருமணம் ஆவதற்கான வாய்ப்பில் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ அதனால் வந்து திருமணம் கை கூடி வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது லக்னமாக இருந்து சந்திர தசாபதி சந்திரன் வந்து ஆறாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து எட்டில் திங்கள் வாயில் இருக்கும்போது கொஞ்சம் வேலை வேலை சம்பந்தமான மன மனசங்கடங்களோ கடன் சம்பந்தமான விஷயங்களோ ஸ்ட்ரெஸ்ஸோ வரதுக்கான வாய்ப்பு அதுக்கப்புறம் எல்லாமே சரியாகிடுங்க ஸோ அதனால் ஒன்று கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் சனி நாயில் வந்து அப்பாவுடைய உடல்நலம் சார்ந்தது அப்பா அப்பா சம்பந்தமான விஷயங்கள் வெளிநாட்டிலும் சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கான கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து செவ்வாய் செவ்வாய் வந்து நான்கு மற்றும் மூன்று மற்றும் ஒன் ஒன்பதாம் அதிபதியாக வராதுங்க ஸோ அது வந்து என்ன மாதிரி விஷயங்கள் இப்படி பார்க்கும்போது மூணு ஒன்று நிறைய பிரயாணங்கள் ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான அமைப்பில் ஏற்படுத்தும் ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது குழந்தைகள் விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் எமோட்டாக இருக்கும் ஸோ என்னடா அதோ சின்ன சின்ன மன ஒருத்தங்களை வந்து அதுக்கப்புறம் சரியாகிடுங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது லக்னமாக இருந்து ராகு தேசம் ராகு வந்து சன் சன்விடை சாக இருக்கும்போது நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் வருதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ நிறைய விஷயங்கள் செய்வீங்க ஸோ நிறைய பெரிய பொருள் வர வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது கும்பலக்னமாக வந்து குரு தேசாப்தம் குரு தேசாபுத்தி அந்த நாளில் சிறப்பான பழங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல சந்தோஷங்கள் புதுக்கலங்கள் வருதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கும் பூமி சம்பந்தமான விஷயங்கள் தாயார் தாயார் சம்பந்தமான விஷயங்கள் வண்டி வானம் நல்ல லாபங்கள் வருதுக்கான எப்படின்னு ரொம்ப சிறப்பாக இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்பலகனமாக இருந்து சனி தேசாபுதம் சனி வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான பழங்களை கொடுத்துருவார் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான தொழில் ரீதியான விஷயங்கள் ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் சுப நிகழ்ச்சியில் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ அதேமாதிரி ரொம்ப சில பேருக்கு வந்து அதுக்கான பிரயாணங்கள் சில பேர் மேற்கொள்வதற்கான இப்போ நல்லாவே இருக்குது ஸோ கும்பலகணமாக இருந்து புதன் தசா புதன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து எட்டாம் அதிபதியாக இருந்த ஒரு ஆசிரியர் குழந்தைகளை நினச்சி சின்னதாக ஒரு ஃபீல் இருக்கும் சின்ன மன வருத்தங்கள் இருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் கும்பலகணமாக வந்து கேது வந்து கேது வந்து எட்டிலிருந்து சூரியன் இருக்கும்போது ஒரு தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் லீகல் லீகல் சம்மந்தமான விஷயங்கள் கடன் சம்மந்தமான விஷயங்கள் நினைச்சு ஒரு மன வருத்தங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால அது மட்டும் இல்லாமல் சில நேரத்தில் கணவன் மனைவினுடைய சின்ன ஒரு கருது பேதங்கள் வரதுக்கான வாய்ப்புனாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும் கும்பலகணம் வந்து சுக்கர திசாபுத்தி இருந்தாலும் சுக்கரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டாம் அதிபதி மற்றும் நான்காம் அதிபர் ஒரு பரிவர்த்தனை இருக்கும்போது சொத்துக்கள் சார்ந்த விஷயம் பெரிய லாபங்கள் பெரிய வெற்றிகள் கிடைக்கிறது தாயா தாயார் சம்பந்தமான வண்டி வாங்கினது மூலிமா அவங்க பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மா சம்மந்தமான விஷயம் ஒரு பெரிய பொருள் வர வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கு ஏதாச்சும் பூமி ஏதாச்சும் பாகப் பிரிவினைகள் ஏதாச்சும் எதிர்பார்த்துனிங்கன்னா நல்லா நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ இதெல்லாமே வந்து ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கிங்க மீனராசி ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி ஸோ உங்களுக்கு ராசி அதிபதி குரு வந்து ராசி மற்றும் மூன்று மூன்றாம் வந்து ஒரு பரிவர்த்தனை இது சுக்ரனுடைய பரிவர்த்தனை என்னும்போதே கொஞ்சம் வந்து இதில் வந்து ஒரு நல்ல விஷயம் என்னென்னா தொழில் ரீதியான விஷயங்கள் நல்லா வளர்ச்சி நல்லா ஏற்றங்களை கொடுக்குறதுக்கான அமைப்பு நிறைய சிறப்பாக கொடுக்குறோம் பொருள் ரீதியான விஷயங்கள் நிறைய பெரும்பாலம் வருவதற்கான அமைப்பேன் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான் இதில் வந்து என்னென்னா ஒரு சுக்ரன் சுக்ரன் வந்து மூணு எட்டில் வந்து ஒரு எமோட்டாக வரும்போது என்ன ஆகிடுதுன்னா கொஞ்சம் நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துரும் ஸோ பெண்கள் பெண்கள் சார்ந்த விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மனைவி வந்து கொஞ்சம் டார்ச்சர் பண்ணுற மாதிரி விஷயங்களே மன வருத்தத்தை கண்டிப்பாக கொடுத்துடும் எல்லாமே இருக்கும் சில நேரங்களில் வந்து நிறைய சந்தேகங்கள் வரும் ஸோ இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு ஒரு இல்யூஷன்லேயே வந்து கற்பனையிலே வந்து நிறைய சந்தேகங்கள் வர்றதுக்கான வாய்ப்பிலே கொடுக்கும் ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் ஸோ இரண்டு ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வந்து நாலு ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுத்துருங்க ஸோ என்னைக்குமே வந்து ஒரு கேந்திராதிபதி திருமோணத்தில் ரொம்ப சிறப்பான விஷயங்களை கொடுக்கும் தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மற்றபடி வண்டி வாங்கினா சின்னதாக செலவழிக்கிறதுக்கான எப்படி கொஞ்சம் பார்த்து நடக்கணும் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களது நான்காம் அதிபதி வந்து பன்னிரெண்டில் இருக்குது ஸோ நான்காம் மதி பன்னிரெண்டில் இருக்கும்போது தாயார் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் வந்து நம்ம செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும் அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனம் கொஞ்சம் சின்ன செலவு பண்ணுற மாதிரி கண்டிப்பாக ஐந்தாம் மதி பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பல நல்ல விஷயங்களை கொடுத்தாலும் புதன் வியாழக்கிழமைகளில் வந்து ஒரு சின்ன மன உளைச்சல் குழந்தைகள் சம்மந்தமான சின்ன மன உளைச்சலை கொடுத்துரும் அதுக்காக எல்லாமே சரியாடுங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதை என்ன சூரியன் பன்னிரெண்டில் இருக்கும்போது வேலையில் கொஞ்சம் வந்து அலைச்சல்கள் கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்லெஸ்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீலே கொடுக்கும் நிறையா ராத்திரி பாகலாம் உழைக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக இருக்கிறதும் கொஞ்சம் வேலை பலுக்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கடன் கடன் சம்பந்தமான விஷயங்கள் நினச்சிட்டு ஐயோ என்ன ஆகிடுமோ எதாகிடமோ ஒரு தூங்காமல் இருப்பீங்க ஸோ எதுவாக இருந்தாலும் உட்காந்து பொறுமையாக உட்காந்து யோசிச்சோம்னா கண்டிப்பாக ஒரு நல்ல வழி கிடைக்கும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதியான புதனும் பன்னிரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் தாயார் மனைவி சார்ந்த உறவுகளாக நினச்சி கொஞ்சம் ஒரு ரெமோட்டாரமான விஷயங்களை ஏற்படுத்தும் இவங்க அவங்கள ஏமாத்தனா அவங்க இவங்களை ஏமாற்றுறாங்களா பண்ணுற கன்ஃபியூஷன்ஸ்லாம் இருக்கும் எல்லாம் தூக்கி போடுங்க அதெல்லாம் வந்து சும்மா ரெண்டெல்லாம் வந்துட்டு போகிற மாதிரி ஒரு இடம் தான் இது நம்ம ஓகேங்களா ஸோ அதனால் இதெல்லாம் வந்து ரொம்ப போட்டு மண்டையில் வளர்த்திக்காமல் நடக்கிறது நல்லபடியாக நடக்கட்டும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டு போக தான் ஸோ அதனால் இறை வழிபாடு தான் இதுக்கெல்லாம் சிறந்த மருந்து அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பதாம் அதிபதி ஸோ ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் செவ்வாய் வந்து நாளில் இருக்கும் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்பா அப்பா சார்ந்தவங்களுக்கு வெளிநாட்டில் இருக்கணும் வந்து சிறப்பான ஒரு வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான ரொம்ப நல்லாயிருக்கு பத்தாம் அதிபதியான குரு மூன்றில் இருக்கும்போது நல்ல தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல அங்கீகாரம் நல்ல ஒரு வளர்ச்சி நல்ல பெரும்பாலம் வருவதற்கான வாய்ப்பு ஸோ உங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்கள் வந்து மன ரீதியாக வந்து குரு ராகு கேது இந்த காம்பினேஷன்ஸ் இருக்கும்போது ஒரு மன உளைச்சலை கொடுக்கும் அப்போ வந்து ஒரு சித்த சமாதிகளுக்கு சென்று வழிபாடு பண்ணுறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறந்ததுங்க ஸோ அது பண்ணும்போது ஒரு மன உளைச்சலும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ்ல கண்டிப்பாக வெளியில் வரலாம் அதுக்கப்புறம் பௌர்ணா மதி பண்ணி லாபங்கள் நிறையா வந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கும் ஸோ எவ்வளோ செலவுங்க ஆகுது மாதிரி ஒரு எமோஷனல் பட் இருந்தாலும் வருமானத்துக்கு குறைவு இருக்காதுங்க வர வருமானம் நல்லதாக வந்துட்டு இருக்கும் பட் இருந்தாலும் வந்து செலவு கண்ட்ரோல் ஆளுங்கிற ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ இதெல்லாம் வந்து பொது பழங்கள் ஸோ இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி வந்து மீன லக்னமாக இருந்து சூரிய தேசாபுத்தம் சூரியன் ஆறாம் அதிபதி வந்து பன்னிரெண்டில் இருக்கும் வேலை விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் நிறைய அலைச்சல் இருக்கமாக இருக்கும் வேலை பலுகள் அதிகமாக இருக்கிறமான ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும் மீன லக்னமாக வந்து சந்திர தேசாபதி சந்திரன் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழில் போய்ட்டு ஸோ ஏழை ரொம்ப சிறப்பான பழங்களை கொடுத்துலாம் திங்கள் செவ்வாய் ரொம்ப நல்லாயிருக்கும் புதன் வியாழன் வந்து கொஞ்சம் குழந்தை விஷயங்கள் வந்து கொஞ்சம் எமோஷனாக மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அதுக்கப்புறம் போது மீன லக்னமாக வந்து செவ்வாய் தசாபத்தினால் செவ்வாய் வந்து சிறப்பான பழங்கள் பூமி பூமி சம்பந்தமான விஷயம் நல்ல சிறப்பான பலங்களும் நல்ல ஏற்றம் கொடுக்கணும் நல்லா இருக்கு பிரயாணங்கள் மூலியமாக நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க தந்தை தந்தை சார்ந்த ஊரலும் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தலாம் ஏதாச்சும் பழைய பூமி பழைய வண்டி வாகனம் வித்துட்டு புது வண்டி வாங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது அதெலாம் ரொம்ப நல்ல விஷயம் தான் மீன லக்னமாக இருந்து ராகு தேசம் ராகு வந்து ராசியிலே இருக்கும்போது அது சுக்கரம் கொஞ்சம் அது எமோஷனாக இருக்கும் ஏன்னா அது பரிவர்த்தன இருக்கும்போது கொஞ்சம் எமோட் ஆவீங்க ஏன்னா ஒரு ஆண்மகனாக இருந்தால் குருவும் சுக்ரனும் போது கொஞ்சம் எமோஷன்ஸ் கணவன் மனைவியினுடைய ஒரு எமோஷன்ஸோ ஸ்ட்ரெஸ்ஸோ வரதுக்கான எவ்வளோ கொஞ்சம் கவனமாகணும் இதுக்கு வந்து பரிகாரம் பார்க்க போனோம்னா ஒரு சித்தர் சமாதிகள் சென்று வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது ஸோ அது ஒரு நல்ல விஷயமாக கண்டிப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் மீன லக்கணமாக இருந்து சனி திசா புத்தி ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணால் சனி வந்து உங்களுக்கு வந்து பன்னிரெண்டில் இருக்கார் எவ்வளோ சம்பாதிச்சாலும் செலவாகிட்டே போதே நடாதுங்கிற மாதிரி ஃபிலே கண்டிப்பாக ஏற்படுத்தும் அது ஆல் இந்த கேம் என்ன பண்ணுறது ஓகேங்களா ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணணும் இதெல்லாம் வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் சில நேரங்களில் கண்ட்ரோல் பண்ண முடியாது பியாண்ட் த லெவல் போகும்போது நம்ம என்ன பண்ண முடியும் ஸோ நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் மீன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு தேசா குரு வந்து பத்தாம் அதிபதி வந்து உங்களுக்கு மூன்றிலிருந்து நல்லா ஆட்சி வளரும் தொழில் ரீதியில் வந்து கான்ஃபிடென்ட்டாக பண்ணுவீங்க கான்ஃபிடெண்ட்டாக ஒவ்வொரு ரீதியிலையும் வந்து ஒரு நல்ல ஒரு விஷயங்களுக்காக போராடி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப இருக்குது மீன லக்னமாக இருந்து புதன் தேசா வந்து புதன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழாம் தேதி நான்கு ஏழாம் மதி பன்னிரெண்டில் இருக்கும்போது கணவன் மனைகளில் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ ஒரு இல்யூஷன் இது எப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்ற ஒரு எமோஷன்ஸை கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ இருந்தாலும் வந்து எல்லாம் கண்டுக்காமல் வந்து நடக்கிறது நடக்கும் வந்துட்டு போற பிரார்த்தனையில் போகிறதான் ரொம்ப ரொம்ப நல்லது மீன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து கேது திசா புத்தியானது கேது வந்து ஏழில் இருக்கும்போது கணவன் மணிகள் நிறைய வாக்குவாதங்களை ஏற்படுத்தும் சில நேரங்களில் வந்து அவங்க ஒரு பிரயாணங்களை நிறைய ஏற்படுத்தி அதனால் சின்ன மன உளச்சி கொடுக்கறதுக்கான எவ்வளோ நிறைய ஏற்படுத்தும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் ஸோ கொஞ்சம் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் அப்பீனியன் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் இதுக்கு பரிகாரம் சொல்ல போகும்போது எனக்கு வந்து தெரிஞ்சு ஒரு சித்தர் சமாதிகளுக்கோ சித்தர் மகான்கள் வழிபாடு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும் அதுக்கப்புறம் பார்க்க வந்து மீன லக்னமாக இருந்து சுக்கர தேசா வந்து சுக்கரன் வந்து உங்களுக்கு வந்து பரிவத்தில் இருந்து மூணு எட்டாக இருக்கும்போது கனவு நகங்களில் நிறைய சந்தேகங்களை ஏற்படுத்தும் இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ சொல் கற்பனையிலே நிறைய பிரச்சனைகளே வந்து நீங்களே பூதாகரமாக ஆக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதெல்லாம் தூக்கி போட்டு ஆண்டோ மேலே பாரத்தைப்பட்டு நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு அடுத்த நான் நவ்த்துங்க தேவையில்லாத வந்து கற்பனையிலையோ அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கம்யூனிகேஷன் ஏரர்லாம் வரதுக்கான இருக்கிறனால மெய்ப்பொருள் காண்பது அறிவு எதையுமே உடனே டிசிஷன் எடுக்காமல் பொறுமையாக உட்காந்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப சிறப்பு ஸோ அதனால் வந்து தடார் புடார்னு எதுவும் செய்யாமல் பொறுமையாக தீங்கன்னா சிறப்புங்க என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க மூணு வேலை சாப்பாடு எப்படி அவசியமோ ஒரு வேலை தூக்கம் எப்படி அவசியமோ அந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை வந்து ரொம்ப ரொம்ப அவசியம் மனதார இறைவன் வந்து பிரார்த்தனை பண்ணுங்க பெரியவர் வந்து என்ன சொல்வார்னால் நல்லா இருக்கும்போது பிரார்த்தனை பண்ணிடணும் நிறைய பேர் வந்து நம்ம நல்லா இருக்கும்போது இறைவனை நினைக்கிறதே கிடையாது ஏதோ வயசாகிடுச்சி ஒரு ஒரு காலகட்டத்தில் நம்ம ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம் அந்த காலகட்டத்தில் தான் வந்து எத்த பித்தன் பித்தந்தில்லின்னு சொல்லிட்டு சாமி போய் பார்க்குறோம் இப்போ நல்லா இருக்கும்போது நல்லா இல்லையோ டெய்லி வந்து இறைவனை வழிபாடு பண்ணுறது வந்து வழக்கமாக வச்சுக்கோ அது என்ன சாமி வேணா இருக்கட்டும் அது உங்களுக்கு என்ன சாமி பிடிக்குதோ அந்த சாமியை வந்து மனதார டெய்லி வந்து ஒரு டைம் ஒரு அஞ்சு மணி காலையில் இல்லையா என்ன காலெலாம் எந்திரி பழக மேலே நைட் படுகே ரெண்டு மணிங்கன்னா நைட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் அது என்ன டைம் ஆகுந்தாலும் சரி ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பொறுமையாக உங்கள் தெய்வத்தை வந்து சாண்டிங் பண்ணுங்கள் சாண்டிங்கன்றது வந்து ஓம் நமச்சுவாயா ஓம் நமச்சா என்னமோ அந்த ஈஸ்வன் உள்ளே இருக்கிறதா ஃபீல் பண்ணி பண்ணணும் இறைவன் உங்களோட இருக்கிறதா ஃபீல் பண்ணணும் அந்த ஃபீல் தான் ரொம்ப மெயின் ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து இறைவன் உங்களோட ஒன்றுவிடுவார் அதுக்கப்புறம் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம் எல்லாமே அடிச்சு தூள் கலப்பில்லங்கிறது உண்மையான விஷயம் ஸோ அதனால் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க ஸோ இதில் வந்து இப்போ பார்க்கப்படுது டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து இப்போ வந்து கேது பயிற்சிகள் வருது இதில் வந்து நிறைய ராசி பலன்களை வச்சு நிறைய பேர் வந்து அதாயிடமோ இதாயிடும் ரொம்ப பயந்துகிட்ருக்காங்க ஸோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ராகு கேது வந்து ஒரு கர்மா கிரகங்கள் வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் வந்து உங்கள் அந்த கிரகத்து மேலே பிரயாணிக்கும் போது தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளே கொடுக்கும் அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு தசாபுக்தி காலகட்டங்களில் வந்து இப்போது ராகு தசாபுத்தி அந்தரங்களோ இல்லை ஒரு கேது தசாபுத்தி அந்தரங்களோ இருக்கிறவங்களுக்கு தான் வந்து இது வந்து பெருசாக பாதிக்கும் ஸோ உதாரணமாக எப்படி சொல்லணுன்னா இப்போ வந்து மீனத்தில் இருந்ததுங்க ஸோ மீனத்துலேருந்து இப்போ வந்து ராகு எங்கே போகிறார் கும்பத்துக்கு போகிறார் ஸோ கும்பத்துக்கு போகும்போதே என்ன இருக்கும்னு பார்ப்போம் ஸோ கும்பத்தில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்றது வந்து சின்னதாக வந்து ஒரு ஷார்ட்டாக சொல்கிறேன் இப்போ கும்பத்தில் ராகு போகும்போது என்ன மாதிரி விஷயம் இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து கும்பத்தில் வந்து இப்போ ஒரு நீங்கள் ஒரு உதாரணத்துவமாக ஒரு மேஷ லக்னக்காரரெல்லாம் இருக்கீங்க ஸோ கும்பத்தில் ராகு போகும் பதினொன்றில் ராகு வந்து சிறப்பான பழங்களை கொடுப்பானு எல்லாரும் ஆக ஆகும்னு பாராட்டுவாங்க கரெக்டுங்களா ஆனால் இப்போ அதே அதே இடத்துல வந்து உங்களுக்கு வந்து சூரியன் இருக்குதுன்னு வச்சோமே ஒரு சூரியனுங்கிற ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு வந்து அங்கே இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அப்போது என்ன மாதிரி விஷயங்கள் எப்படினா குழந்தைகள் விஷயங்கள் அதாவது அந்த சூரியனும் ராகுவும் இணைகிற அந்த காலகட்டத்தில் எப்போதுமே இருக்காது அந்த ஒன்றரை வருஷம் ஃபுல்லாகவே அடிபடாது ரெண்டு மாதம் வச்சு செஞ்சிடும் அந்த சூரியன் ராகு அப்படி கனெக்ட் ஆகிற அந்த இடம் இருக்க பாருங்கள் அந்த டைமில் குழந்தைகள் விஷயங்களில் ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் மன உளர்ச்சியும் கண்டிப்பாக கொடுத்துடும் அந்த பாதிப்பு வந்து அடிச்சதுன்னு வைங்களா அடிச்சதுன்னா அதுலேருந்து வெளியில் வந்து ஒரு ரெண்டு மாதம் ஆகும் அந்த அளவுக்கு ஒரு மனக்கலக்கத்தை கண்டிப்பாக கொடுத்துரும் அது எப்படி வரும்னா நீங்கள் எப்படி இது ஓமானம் பண்ணிக்கணும்னா ராகுங்கிறது ஒரு பெரிய லாரிங்க ஓகேங்களா நீங்கள் வந்து ஒரு பைக்கு ராகு வந்து அந்த சூரியனை வந்து அப்படி அந்த கனெக்ட் ஆகிற அந்த டைம் இருக்குது பார்த்தீங்களா லாரி வந்து சைக்கிள் அடித்ததுன்னா என்னாவும் பைக் அடிச்சுனாவும் பைக்கு சேதாரம் அதிகமாக இருக்கும் ஓகேங்களா இது வந்து நம்ம கர்மா தான் நம்ம பண்ணதோட ஒரு பழைய கர்மாவை வந்து இப்போ அடி அடிக்கிறது தான் இது ஸோ உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சப்போஸ் சூரியன் கும்பத்தில் இருக்குது அப்போது ராகு அதை அட்டாக் பண்ணுற அந்த காலகட்டத்தில் அந்த டிகிரியில் கனெக்ட் ஆகும்போது அப்போது உங்களுக்கு அந்த எமோஷன் இப்போ குழந்தைகளை அஞ்சாம் பாவாதிபதியாக வரும்போது மேஷ லக்னத்துக்கு ஐந்தாம் பாவாதிபதியாகவும் லாபங்களை கொடுப்பார் எல்லாமே கொடுத்தாலும் அந்த அட்டாக்கிங் டைமில் வந்து பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துரும் அதில் இது இதை அடித்து முதல் ஒரு மாதம் அதுக்கு அடுத்த மாதம் அறுவாங்க கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு மாதம் நீங்கள் வந்து அந்த ரெண்டாவது மாதம் ரொம்ப ஹெவியாக எஃபெக்ட் ஆகும் மூணாவது மாதம் அந்த காயங்கள் ஆடுறதுக்கு ஒரு ஒரு மாதம் ஆகும் ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு எஃபெக்ட்டு கண்டிப்பாக கொடுத்துருவோம் ஆனால் அங்கே கிரகம் இருக்கணும் கிரகம் இல்லைனா அதை பற்றி கவலையப்பட வேணாம் ஒன்றுமே ஆகாது ஜாலியாக இருந்தாலும் யாருமே வந்து அதை பற்றி கவலையப்பட வேணாம் ஓகேங்களா இப்போ சப்போஸ் வந்து சந்திரன் இருக்குன்னு வச்சுமே சந்திரன் இருக்குன்னா என்ன நான்காம் மதி தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களையோ தாயார் விஷயங்கள் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் வண்டி வாகனங்கள் மூலியமாக ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான இப்படி கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம வந்து மைண்டில் வச்சோம் அதுவும் அந்த ராகு இப்போ ஒன்னோட ஒரு பத்து டிகிரியில் இருக்கணுங்கன்னா ராகவும் சந்திரனும் பத்து டிகிரின்னு ஒரு எட்டு டிகிரியில் இருக்கும்போதே வந்து அது இணைவை வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறத வந்து மைண்டில் செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் இல்லை ஸோ இது இது இப்படி தான் கேதுக்கும் கேதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிம்மத்துக்கு வராது சிம்மத்தில் வந்து சப்போஸ் சூரியன் அங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்க கேது சூரியன் ரெண்டுமே இணையுதுன்னு வச்சுப்போம் உங்களுக்கு ஜனகால ஜாதகத்தை வந்து சிம்மத்தில் சூரியன் இருந்து அங்கே கேது அட்டாக் ஆச்சுன்னா கண்டிப்பாக அப்போ குழந்தைங்க வந்து உங்களை வந்து ஒரு பெரிய வழக்குகளையோ பிரச்சனையோ உருவாக்கி ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிடுவாங்க அது ஒரு மூணு மாதம் தான் ஒன்றரை வருஷம்லாம் இருக்காது நல்லா புரிஞ்சு மூணு மாதம் மேக்ஸிமம் மூணு மாதம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக இருப்பேன் அதுக்கப்புறம் சரியாயிடும் ஸோ அதனால வந்து இப்படித்தான் ராகு கேது பேச்சுங்கிறது நடக்குமே ஒழிய அங்கே கிரகங்கள் இல்லாத எனக்கு அங்கே கிரகமே இல்லைங்க கும்பத்தில் கிரகம் இல்லைங்க சிம்மத்தில் ராக ராதகேது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் அதே நேரத்தில் வந்து ஒரு எட்டில் போகுதுன்னு வச்சு மகர லக்னக்காரர்கள் இருக்காங்க ஸோ மகர லக்னக்காரர்கள் வந்து எட்டில் கேது போகுதுன்னா கிரகம் இல்லைனா சின்ன பாதிப்பு இருக்கும் அந்த தசாபுத்தி அந்த ஒரு சின்ன பாதிப்பு ஒரு மன உளைச்சல் இருக்கும் கிரகங்கள் வந்து மாட்டிச்சு நீங்கள் அப்போ வச்சு செஞ்சுருங்கிறது தான் உண்மையான விஷயம் நான் சொன்ன மாதிரி தான் நின்றுட்டு இருக்க வண்டியில் லாரி அடிக்கிறது தான் வேறு இல்லை இப்போ சூரியன் இருக்குன்னா அது சூரியன் மேலே வந்து ராகு வரும்போது தமால் அடிச்சுன்னா அந்த பாதிப்பை கொடுக்கும் சில நேரங்கள் வந்து ராகு மேலே சொல்லலாம் அது வேறு சப்ஜெக்ட்டு அதை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம் பட் இது தான் ராகு கேது பயிற்சியை வழியாக உங்களுக்கு கிரகங்கள் இல்லைனா ராகு கேது இல்லை வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளங்களை ஏற்படுத்தாது ஸோ அதனால் வந்து நீங்கள் சந்தோஷமாக தான் உண்மையான விஷயம் சொல்லிட்டு உறது இதுக்கு வந்து பரிகாரம் கேட்பீங்க ஸோ பரிகாரங்கிறது வந்து ஒன்றுமே இல்லைங்க இந்த புத்து கோயில் இருக்குது இல்லையா புத்துக்கோயில் வழிபாடு ஒரு சிறப்பான ஒரு பரிகாரம் சித்தர்கள் சமாதிகளுக்கு சென்ற வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான பரிகாரங்கள் அன்னதானம் பண்ணுறது சிறப்பான இந்த மூணு பரிகாரத்தில் நீங்கள் எதை வேணால் சூஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்கு எது வந்து எலிஜிபிளாக இருக்குன்னா என்னைக்கு பொறுத்தவரை வந்து நீங்கள் சாப்பாடோ சுண்டலோ வந்து ஒரு பிரசாதமாக கொடுக்குறதை விட ஏறா கஷ்டப்படுறனுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு கிலோ அரிசியை வாங்கி கொடுத்துருங்க அவங்க குடும்பத்தோட சாப்பிடுவான்ல நீங்கள் உட்காந்துக்கிட்டு தொண்டையை வச்சுக்கிட்டு உட்காந்து உட்காந்து கொடுத்துட்ருக்கதெல்லாம் வந்து ஆகாது ஸோ அந்த மாதிரி அரிசியாக கொடுத்துருங்க ஸோ அது ரொம்ப சிறப்பு ஓகேங்களா ஸோ நல்ல விஷயங்கள் நல்லா மாற்றணும் ஒரு பிரார்த்தனை அவசியம் தாறு இரணி பிரார்த்தனைகள் சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக இருக்கணும்